Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, இன்பங்களை வாரி வழங்கும் ஆடித்தபசு வழிபாடு பற்றி தான் பார்க்க போகிறோம். அரியும் சிவனும் ஒன்று, அறியாதவர் வாயில் மண்ணு என்ற பழமொழியை கூறி கேள்விப்பட்டு இருக்கிறோம். சிவபெருமானும் பெருமாளும் ஒரே விதமான சக்தியை கொண்டவர்கள் என்றும் அவர்களுக்கு சரி நிகர் அவர்களேதான் என்றும் பொருள்படக்கூடிய பழமொழியாக இந்த பழமொழி இருக்கிறது. அப்படிப்பட்ட பழமொழிக்கு உதாரணமாக இருக்கக்கூடியவர்தான் சங்கர நாராயணர். அப்படிப்பட்ட சங்கர நாராயண அவதாரத்தை எடுக்க வேண்டும் என்பதற்காக பார்வதி தேவி ஊசி முனையில் தவம் இருந்து வழிபட்டார் என்றும், அப்படி சிவபெருமானும் மகாவிஷ்ணுவும் சங்கர நாராயணராக காட்சியளித்த நாளைத்தான் நாம் ஆடித்தபசு என்று சொல்லி கொண்டாடுகிறோம். இந்த ஆடித்தபசு திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சங்கர நாராயணன் கோவிலில் மிகவும் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. இயன்றவர்கள் இன்றைய தினம் சங்கர நாராயணன் கோவிலுக்கு சென்று தரிசனம் செய்வது நல்ல பலனை கொடுக்கும். முடியாதவர்கள் தங்களுடைய வீட்டிலேயே எளிமையான முறையில் எப்படி அம்மனின் அருளையும் சங்கர நாராயணனின் அருளையும் பெறலாம் என்றுதான் இப்போது இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஆடித்தபசு என்பது ஆகஸ்ட் மாதம் ஏழாம் தேதி இன்று ஆடி மாத இருபத்தி ரெண்டாம் தேதி வியாழக்கிழமை வந்திருக்கிறது. இன்றைய தினம் காலை ஏழு நாற்பது டு பதினொன்று நாற்பது மணி வரை அல்லது மாலை ஆறு முப்பது டு இரவு எட்டு முப்பது மணி வரை இருக்கக்கூடிய நேரத்தில் இந்த வழிபாட்டை நாம் செய்யலாம். இந்த வழிபாட்டை செய்வதற்கு சங்கர நாராயணன் படம் இருக்க வேண்டும் என்ற எந்த நிபந்தனையும் இல்லை. வீட்டு பூஜை அறையில் ஒரு தாம்பாளத்தட்டை வைத்து அதில் ஒன்பது என்ற எண்ணிக்கையில் நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏற்றி கொள்ளுங்கள். இந்த தீபம் அனைத்துமே வடக்கு திசை பார்த்தவாறு இருக்க வேண்டும். இந்த தீபத்திற்கு முன்பாக மஞ்சள் நிறத்தில் இருக்கக்கூடிய நெய்வேத்தியங்களை வைக்க வேண்டும். பிறகு ஓம் சக்தி பராசக்தி எனும் அம்மனின் மந்திரத்தை ப நூற்றி பதினோரு முறை சொல்ல வேண்டும். பிறகு கற்பூர தீபதூப ஆராதனை காட்டி வழிபாட்டை நிறைவு செய்ய வேண்டும். நிலைவாசலுக்கும் தூபம் காட்ட வேண்டும் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த வகையில் ஆடி தபசு நாளன்று வீட்டில் எளிமையான முறையில் பூஜை செய்வது நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான துன்பங்களும் நீங்கி இன்பங்களை உண்டாக்கும் என்றும், கோமதியம்மன் மற்றும் சங்கர நாராயணரின் அருள் பரிபூரணமாக கிடைக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. சிவபெருமான், பார்வதி தேவி, பெருமாள் இவர்கள் மூவரையுமே ஒரு சேர வழிபாடு செய்வதற்கு உகந்த நாளாகத்தான் ஆடித்தபசு இருக்கிறது. இன்றைய நாளில் வீட்டில் எளிமையான முறையில் இப்படி வழிபாடு செய்ய மூவரின் அருளையும் பரிபூரணமாக பெற முடியும். அதன் மூலம் நம் வாழ்வில் இருக்கக்கூடிய துன்பங்கள் அனைத்தும் நீங்கும் என்ற தகவலை சொல்லி இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.